ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. முப்பத்தி மூன்று. யாக்ஞவல்க்யர் ராம கதை கூற ஆரம்பம். யாக்ஞவல்க்யர் பரத்வாஜரிடம் கூறுகிறார், நான் உமது குணங்களையும் சீலத்தையும் தெரிந்து கொண்டேன். இனி நான் ஸ்ரீ ரகுநாதனின் லீலையைக் கூறுவேன், கேட்பீர். முனிவரே, கேளும். இன்று உம்மைச் சந்தித்ததால் என் மனதில் எவ்வளவு ஆனந்தம் என்பதை சொல்லி விவரிக்க முடியாது. முனிவர் தலைவரே, ராம சரிதம் கரையற்றது. நூறு கோடி ஆதிசேஷர்கள் சொல்லி முடிக்க இயலாதது. ஆயினும் நான் கேட்டபடி வாக்கின் அதிபதியையும் கோதண்டபாணியான ராமனையும் நினைத்துக் கூறுகிறேன். சரஸ்வதி தேவி ஒரு பொம்மலாட்டப் பாவை. அந்தர்யாமியான சுவாமி ராமன்தான் நூல் பிடித்து இழுக்கும் சூத்திரதாரன். தன்னுடைய பக்தன் என்று கருதி எவர் மீது அவர் அருள் புரிகிறாரோ அவருடைய உள்ளமென்ற மேடையில் சரஸ்வதியை நர்த்தனமாடச் செய்கிறார். அந்த கிருபாலுவான ரகுநாதனை வணங்குகிறேன். அவருடைய நிர்மலமான குணங்களின் கதையை வர்ணிப்பேன். மிகவும் அழகானது. மலைகளில் சிறந்தது கைலாசம். அங்கு எப்பொழுதும் சிவனும் உமையும் வீற்றிருக்கிறார்கள். சித்தர்கள், தபசிகள், யோகிகள், தேவர்கள், கின்னரர்கள், முனிவர்களின் கூட்டங்கள் அந்த மலையில் வசிக்கிறார்கள். அவர்கள் புண்ணிய ஆத்மாக்கள். ஆனந்தத்தின் வேர்க்கிழங்கான பரமேஸ்வரனை எல்லோரும் எப்பொழுதும் சேவிக்கிறார்கள். எவர்களுக்கு விஷ்ணு பகவானிடமும் சிவபெருமானிடமும் பக்தி இல்லையோ, எவர்களுக்கு தர்மத்தில் ஈடுபாடு இல்லையோ, அத்தகையவர் கனவில் கூட அங்கு செல்ல முடியாது. அந்த மலையில் ஒரு விரிவாக வளர்ந்த பெரிய ஆலமரம். அது என்றும் புதிதுதான். ஆறு பருவங்களிலும் செழிப்பானது. குளிர்ந்த நறுமணமுள்ள மெதுவான மூன்று விதமான காற்று அங்கே வீசும். அதன் நிழலும் குளிர்ந்து இருக்கும். சிவபெருமான் இளைப்பாறும் மரமென்று வேதங்கள் அதை பாடுகின்றன. ஒரு சமயம் பிரபு சிவபெருமான் அந்த மரத்தடிக்கு வந்தார். அதை பார்த்து அவர் உள்ளம் பூரித்தது. தன் கையால் புலித்தோலை விரித்துக் கொண்டார் கிருபாலுவான சம்பு. அப்பாடா என்று உட்கார்ந்தார். முல்லை மலர் போலவும் சந்திரன் போலவும் சங்கு போலவும் வெளுப்பான திருமேனி, நீண்ட கைகள், முனிவர் போல மர உரி உடுத்தியிருந்தார். அவருடைய திருவடிகள் முற்றும் மலர்ந்த செந்தாமரை போன்றவை. அவற்றின் நகங்களின் ஒளி பக்தர்களின் மன இருட்டை போக்க வல்லது.
பாம்புகளும் விபூதியுமே அவருடைய அணிகள். முப்புரம் எரித்த அவருடைய முகப் பொலிவு சரத்கால சந்திரனின் ஒளியைப் பழிப்பது. அவருடைய தலையில் மகுடம் போல அமைக்கப்பட்ட சடை. அதில் கங்கை, தாமரை போன்ற விரிந்த கண்கள், நீளமான கழுத்து, அழகுப் பெட்டகம், நெற்றியில் இளம்பிறை அழகுற அமர்ந்திருந்தது. மன்மதனை மாய்த்த பகவான் அங்கு சாந்த ரசமே வடிவெடுத்து அமர்ந்திருந்தாற் போல அமர்ந்திருந்தார். நல்ல தருணமெனக் கண்டு பார்வதி தாய் சிவனருகில் சென்றாள். தன்னுடைய அருமை மனைவி என்ற உவகையுடன் அவளை வரவேற்றார். தன்னுடைய இடது புறத்தில் ஆசனமளித்தார் சிவபெருமான். பார்வதியும் மகிழ்ச்சியுடன் சிவன் அருகில் அமர்ந்தாள். அவளுக்கு முன் பிறவிக் கதை நினைவுக்கு வந்தது. பதியின் உள்ளத்தில் முன்னைக் காட்டிலும் தன்னிடம் அதிக அன்பு உள்ளது என்பதறிந்து சிரித்துக்கொண்டே இனிய மொழி பேசினாள். யாக்ஞவல்கியர் கூறுகிறார், எந்தக் கதை உலகிற்கெல்லாம் ஹிதமளிக்குமோ அதையே பார்வதி கேட்க விரும்பினாள். விஸ்வநாதரே, என் நாதரே, முப்புரம் எரித்தவரே, உங்கள் பெருமையை மூவுலகும் அறியும். சராசரங்கள், நாகர்கள், மனிதர்கள், தேவர்கள் எல்லோரும் தங்கள் திருவடித் தாமரைகளை வணங்குகிறார்கள். பிரபு, தாங்கள் திறன் மிக்கவர், எல்லாம் அறிந்தவர், மங்களமானவர். சகல கலைகளும் குணங்களும் உங்களிடம் குடிகொண்டுள்ளன. யோகம், ஞானம், வைராக்கியங்களின் பெட்டகம். வணங்குவோருக்கு உங்கள் திருநாமம் கற்பகத்தரு. ஆனந்தக் குவியலான நீங்கள் என்னிடம் பிரியமுற்றிருக்கிறீர்களே, முற்றும் என்னை உண்மை அடியாளாக ஏற்றுக் கொண்டிருக்கிறீர்களே. பிரபோ, தாங்கள் ஸ்ரீராமனின் பலவிதமான கதையை எடுத்துக் கூறி என் அறியாமையை அகற்றுங்கள். எவருக்குக் கற்பகத்தரு நிழலே குடியிருப்போ அவர் ஏழ்மையினால் உண்டாகும் துயரை ஏன் அனுபவிக்க வேண்டும்? சந்திரசேகரனே, என் நாதா, மனதார ஆராய்ந்து என் புத்தியின் பெரிய பிரமையை நீக்குங்கள். பிரபுவே, முடிந்த முடிவான உண்மைப் பொருளை பிரம்மத்தை அறிந்து சொல்பவர்களான முனிவர்கள் ராமனை அனாதியான பிரம்மம் என்கிறார்கள். ஆதிசேஷனும் சரஸ்வதியும் வேதங்களும் புராணங்களும் எல்லோருமே ரகுநாதனுடைய புகழ் பாடுகின்றனர். மன்மதனின் பகைவரே, நீங்களும் இரவு பகலாக ஊக்கத்துடன் ராம ராம என்கிறீர்கள். இந்த ராமன் அந்த அயோத்தி அரசனின் குமாரனா? அல்லது பிறப்பற்ற நிர்குணமான அறிவுக்கெட்டாத வேறு ஒரு ராமனா?
அவர் அரச குமாரரானால் எப்படி பிரம்மமாக இருக்க முடியும்? அவர் பிரம்மமானால் பெண்ணின் பிரிவாற்றாமையினால் அவருடைய புத்தி ஏன் கலங்க வேண்டும்? அவருடைய சரிதத்தை இப்படி கண்டு அவருடைய பெருமையை அப்படி கேட்டு இரண்டையும் கவனித்து என் புத்தி மிகவும் சுற்றுகிறது. விருப்பமே அற்றுப்போன எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல பிரம்மம் வேறானால் நாதா, அது பற்றி எனக்கு விளக்கித் தர வேண்டும். இப்படி அசடாக இருக்கிறாயே என்று கோபம் கொள்ளாதீர்கள். எவ்விதம் என் அறியாமை நீங்குமோ அப்படிச் செய்யுங்கள். முன்பிறவியில் நான் காட்டில் ராமனுடைய ஆளுமையைக் கண்டேன். மிகவும் பயந்து போனேன். ஆகவே அந்த சேதியை உங்களிடம் கூறவில்லை. ஆயினும் என்னுடைய அழுக்குற்ற மனதில் ஞானம் மலரவில்லை. அதன் விளைவையும் நான் நன்கு அனுபவித்து விட்டேன். இன்றும் என் மனதில் சந்தேகம் உள்ளது. அருள் புரியுங்கள். நான் கைகூப்பி வேண்டுகிறேன். பிரபுவே, தாங்கள் அப்பொழுது எனக்கு பலவிதம் அறிவுறுத்தினீர்கள். ஆயினும் என் சந்தேகம் தீரவில்லை. இதை நினைத்து கோபிக்காதீர்கள். எனக்கு முன்போல மனதில் குழப்பமில்லை. இப்பொழுது எனக்கு ராம கதை கேட்பதில் ஆர்வம் உண்டாகி இருக்கிறது. பாம்பணியானே, தேவர் தலைவரே, தாங்கள் ராம குணங்களின் தூய கதையை கூறுங்கள். நான் தரையில் சிரம் தாழ்த்தி தங்கள் திருவடிகளில் வணங்கி கைகளை கூப்பிக் கேட்கிறேன். தாங்கள் வேதங்களில் தெளிந்த முடிவுகளை ஆராய்ந்து ஸ்ரீ ரகுவரனின் நிர்மலமான புகழை வர்ணியுங்கள். பெண் ஆகையால் நான் அதை பற்றி தெரிந்து கொள்ள தகுதியற்றவள்தான். ஆயினும் நான் மனோ வாக் காயங்களால் தங்கள் அடியாள். சாதுக்கள் தீவிர விருப்பம் என்ற தகுதி உள்ளவர்கள் கிடைத்தால் அவர்களுக்கு ரகசியமான தத்துவங்களையும் மறைப்பதில்லை. தேவர் அதிபனே, நான் தீவிர ஆர்வத்துடன் கேட்கிறேன். தாங்கள் தயவு செய்து எனக்கு ரகுபதியின் கதையை கூறுங்கள். முதலில் நிர்குண பிரம்மம் ஏன் சகுண பிரம்மமாக உருவெடுக்க வேண்டும்? அந்த காரணத்தை ஆராய்ந்து கூறுங்கள். பிரபோ, மேலும் ராமனின் அவதாரத்தை கூறுங்கள். அவருடைய பெருமைமிக்க இளம் பிராய கதை கூறுங்கள். பிறகு அவர் ஜானகியை எவ்விதம் மணந்தார்? அரசை துறந்தாரே, என்ன குற்றத்திற்காக? நாதா, அவர் காட்டில் வாழ்ந்து எல்லையற்ற செயல்கள் புரிந்தாரே, எவ்விதம் ராவணனை கொன்றார்? அவற்றையும் கூறுங்கள். ஆனந்த உருவே சங்கரா, அவர் அரசில் அமர்ந்து என்னென்ன செய்தாரோ அந்த லீலா லீலைகளையும் கூறுங்கள்.
கருணாநிதியே, ஸ்ரீராமன் ஒரு அற்புதம் செய்தாரே. அந்த ரகுவம்ச ரத்தினமான ராமன் எல்லா பிரஜைகளையும் அழைத்துக் கொண்டு தன் உலகம் சென்றாராமே, அது எப்படி? கூறுங்கள். பிரபுவே, மேலும் தாங்கள் அந்த தத்துவத்தை நன்கு விளக்கிக் கூறுங்கள். அதன் அனுபவத்தில் தானே ஞானிகள் எப்பொழுதும் மூழ்கியிருக்கிறார்கள். மேலும் பக்தி, ஞானம், விஞ்ஞானம், வைராக்யம் இவற்றை வகை பிரித்து வர்ணியுங்கள். இது தவிர ராமனுடைய இன்னும் மறைத்துள்ள ரகசியங்களை விளக்கிக் கூறுங்கள். நாதா, தங்கள் பேரறிவு நிர்மலமானது. நான் இன்னும் கேட்காமல் விட்டுப் போனவை உண்டே, அவற்றையும் மறைத்து வைத்துக் கொள்ளாதீர்கள். வேதங்கள் தங்களை மூவுலகங்களுக்கும் ஆசான் என்று கூறுகின்றன. மற்ற சாதாரண மனிதன் இவற்றை அறிவானா? பார்வதியின் இத்தகைய இயல்பாகவே அழகான கபடமற்ற கேள்விகளைக் கேட்டு சிவபெருமானுடைய மனம் கனிந்தது. பரமேஸ்வரனின் உள்ளத்தில் ராம கதை முழுமையாக நிறைந்தது. பிரேமையால் அவர் மேனி சிலிர்த்தது. கண்களில் நீர் மல்கியது. ஸ்ரீ ரகுநாதனின் ஸ்வரூபம் அவருடைய உள்ளத்தில் பிரகாசித்தது. அதனால் பரமானந்த ஸ்வரூபனான அவரே எல்லையற்ற ஆனந்தம் அடைந்தார். சிவபெருமான் இரண்டு நாழிகை நேரம் தியான ரசத்தில் மூழ்கியிருந்தார். பிறகு மனதை வெளியில் கொணர்ந்தார். அவர் மனமகிழ்ந்து ரகுபதி சரிதம் வர்ணிக்க ஆரம்பித்தார்.